திருகோணமலை சம்புத்த ஜெயந்தி விகாரையில் நேற்றிரவு அகற்றப்பட்ட புத்தர் சிலையை மீண்டும் அங்கு நிறுவுவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு மீதான குழுநிலை விவாதத்துக்கான இன்றைய சபை அமர்வின் போதே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவினால் இந்த விடயம் இன்று அறிவிக்கப்பட்டது முன்னதாக திருகோணமலையில் சம்புத்த ஜெயந்தி விகாரையில் நேற்றிரவு புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டதை அடுத்து அங்கு பதற்ற சம்பவம் ஏற்பட்டது அவசர அவசரமாக அந்த பகுதியில் புத்தர் சிலை ஒன்றை நிறுவியமையாலேயே இந்த பதற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது இந்த நிலையில் நேற்றிரவு நிறுவப்பட்ட குறித்த புத்தர் சிலைக்கு பாதிப்புகள் ஏற்பட உள்ளதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அந்த சிலை நேற்றிரவே அகற்றப்பட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார் முன்னதாக குறித்த கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் உணவகம் ஒன்று நடத்தி செல்லப்படுவதாக கரையோர பாதுகாப்பு அதிகார சபையினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது இதனையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கையை எடுப்பதற்கு காவல்துறையினர் தயாராகி வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார் இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமையவே எதிர்காலத்தில் செயற்பட வேண்டியுள்ளது எனவும் அமைச்சர் தெரிவித்தார் நேற்றிரவு புத்தர் சிலையின் பாதுகாப்பு கருதியே அந்த சிலை அகற்றப்பட்டு இன்று காலை மீண்டும் அங்கு நிறுவுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார் இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பில் இன்று நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய செயற்படுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார் எது எவ்வாறாயினும் திருகோணமலையில் இனியும் இவ்வாறான சம்பவம் ஏற்படுவதற்கு இடமளிக்க முடியாது என்பதால் பாதுகாப்பு வழங்கப்பட்டு மீண்டும் அந்த விகாரையில் குறித்த சிலையை குறித்த புத்தர் சிலை நிறுவப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார் අවශ්‍ය ක්‍රියයා මාර්ග පොලිසිේපැත්තෙන් ගන්නවා අද දිනේදී මේ සම්බදධයෙන් අධිකරණයට කරුණු වාර්තා කරලා අධිරය දන තිීන්දු තේරනුව කටයුතු කරවා. දු පිල්ම මේ ආරක්ෂාවතතාහුර කල තියෙන ොකද නැවත අවවාසනමත සිදුවීමම් ත්‍රිුණාමල නගය තුළ සිදවීමට ඉඩ කඩක් දෙන්න ැ කියාවක්න. බුදු පිල්ි ආරක්ෂාවතතාහුරන ුදු පිල්ව නවතයි තිබුණු ස්ථානයටත වැඩ කරන්න අවශ්‍ය පියවර ආරන්තේෙනවා. ඒවාගේම මේ සම්බන්ධය වෙර සරක්ෂණය පැත්තිෙන පැමිනිල්ල සම්බන්ධෙන් අධිකරයට කරනුවාර්තා කරනවා. අධි කරන දෙන තින්දුවක් අනුව ගරු කතානායකතුමනේ ඉදිරිකාට ඇතුකරන්න පියවරගන්නවා. සියලූපදෙස් පොලිට ලබා ීල තියෙනෝ සාමයයා අරක්ෂ කරන්න වශ්‍යප ලිවරගන්න.